Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தில் தேர்வு எழுதிட்டு அந்த தேர்வுடைய முடிவுகள், தொலைதூர கல்வியை பொறுத்தளவில் தேர்வுகளை எழுதிட்டு தேர்வு முடிவுகள் எப்போ வரும் அப்படின்னு காத்துட்ருக்க அந்த மாணவர்களுக்கான ஒரு வீடியோ தான். Manonmaniam Sundaranar University, M S University, M S University distance education, M S U D D C E, M S U distance education result, resultdate, resultstatus, result update எல்லாமே இந்த வீடியோவில் தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து Manonmaniam Sundaranar University result update already கொடுத்துருந்தோம். அதுபடி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஏப்ரல் டென்னுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து தகவல் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுபடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டிஸில் result வந்து யூஜி பி பிஜிக்கெல்லாம் result சாரி வேல்யூஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ பிஜிக்கான வேல்யூஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வேல்யூஷன் வந்து வெரி ஷார்ட்லி வந்து முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள எந்த யூனிவர்சிட்டியில் வேணாலும் நீங்கள் தொலைதூர கல்வியில் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சங்கர் தொலைதூர கல்வி நம்மளுடைய திருநெல்வேலியில் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே இதில் படிச்சீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஆன்லைன் education இருக்குது, ஓடிஎல்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் education, distance education, எல்லா education நம்மகிட்ட இருக்குது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். சங்கர் தொலைதூர கல்வியினுடைய contact number nine four eight six two zero five double three ஒன்றுக்கு உங்களுடைய டீட்டெயிலாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நீங்கள் என்ன கோர்ஸ் வேணும், எந்த யூனிவர்சிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்கான தகவலை மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த இந்த நேரத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு முடிவு குறித்த அப்டேட். பொதுவாகவே பல்கலைக்கழகத்தில் வந்து exam முடிஞ்சு அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அந்த டயத்தில் தான் வந்து பல்கலைக்கழகத்தில் தேர்வு முடிவுகள் தர முடியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒரு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வுகள் நடைபெற்றுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்வு முடிவுகள் எப்போ வரும் அப்படின்னா ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம் தான் தேர்வு முடிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனாலும் நம்மளுடைய பேட் லக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் பதிமூணில் ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ஃபுல்லாக லீவ் இருக்குது. கவர்மெண்ட் ஹாலிடேவே ஃபைவ் டேஸ் போயிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பெரிய வேளாண், புனித வேளாண், புனித வெள்ளி அந்த லீவ்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. இப்படி பார்க்கும்போது தேர்வு முடிவுகள் எப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் இருபதுக்கு அப்புறம் தான் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.